Hi guys, welcome to T T A info. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் கைஸ். ஸோ நம்மளோட இந்தியன் share market இன்றைக்கி சரியான ஏற்றம் கண்டிருக்கு, உச்சம் தொட்டிருக்கு. ஸோ அதுக்கு என்ன காரணம், நான் ரெண்டு இம்பார்ட்டண்ட்டாக ஒரு முக்கியமான இம்பார்ட்டண்ட் விஷயம் வந்து நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன் கைஸ். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அது என்ன விஷயம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? ஸோ நம்ம சேனல் அஸ் யூஷுவல் எப்பயும் போல் ஃபேஸ்புக்கில் ரன் ஆகிட்டே தான் இருக்குது. அதுலேயும் ஃபாலோவர்ஸாக வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளோட இந்தியன் share market வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பித்த நிதியாண்டுலேயே முதல் நாளே நல்ல உச்சம் தொட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் small cap, mid cap index எல்லாமே ஒரு நல்ல வளர்ச்சி அடைஞ்சிருக்குது. So two thousand twenty four twenty five ஒரு நிதியாண்டோட முதல் வர்த்தக நாளான இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்தியன் ஷேர் மார்க்கெட்டு புதிய உச்சத்தை வந்து தொட்டிருக்குது guys. So B S E Sensex, N S E Nifty, Nifty fifty April ஒன்றாம் தேதி, அதாவது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்வெஸ்டர்ஸ்க்கு அதிக லாபம் கொடுத்ததால் பங்கேற்பாளர்கள் மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. சந்தை பங்கேற்பாளர்கள் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க. ஸோ ரொம்பவே எல்லாருமே ஹாப்பியாக இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் Nifty small cap two fifty index இருக்கு இல்லைங்களா, ரெண்டு புள்ளி ஏழு சதவீதம் வரைக்கும், Nifty mid cap one fifty index இருக்கு இல்லைங்களா, ஒன் பாயிண்ட் சிக்ஸ் சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்குது கைஸ். ஸோ சென்செக்ஸு நிஃப்டியோட லாபம் அடைஞ்ச அடைஞ்ச அதே நேரத்தில் ஃபினான்சியல் சர்வீசஸ் அப்புறம் இந்த உலோக பங்குகள் எல்லாமே சர்வதேச சந்தைகளில் வழிநடத்தப்படுச்சுன்னு நம்ம சொல்லலாம். மேலும் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மூணாம் தேதியிலேருந்து அஞ்சாம் தேதி வரைக்கும், ஓகேவா, ஏப்ரல் மூணாம் தேதி ஆரம்பித்து அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்திய ரிசர்வ் வங்கி இருக்காங்க இல்லைங்களா, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா நிதி கொள்கை கூட்டம் நடத்திருக்கிறாங்க. நான் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்கிறேன்னு சொன்னேன் கைஸ், அது இதுதான் சரிங்களா. ஏப்ரல் மூணுக்கும் ஏப்ரல் அஞ்சு, ஓகே. அது மட்டும் இல்லாமல் ரெப்போ வட்டி விகிதம் குறித்து முக்கிய முடிவுகள் வந்து எடுக்கப்பட இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா ஜனவரி முதல் மார்ச் மாதம் வரைக்கும் காலாண்டு முடிவுகளை பல நிறுவனங்களும் வெளியிட திட்டமிட்டிருக்கிறாங்க கைஸ். ஸோ இந்த காரணிகள் எல்லாமே சந்தைக்கு ஒரு சாதகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பங்குச்சந்தை குறியீடுகள் உயர தொடங்கியிருக்குது guys. Nifty realty, Nifty media, Nifty metal அதிக லாபத்தை கொடுத்துருக்கு. நிஃப்டி ரியாலிட்டி பார்த்தீங்கன்னா நாலு சதவீதத்துக்கு அதிகமாக இருக்குது guys. Nifty media, Nifty metal தலா மூணு சதவீதம் வரைக்கும் உயர்ந்திருக்குது கைஸ். ஓகேவா? ஸோ பங்குச்சந்தையில் பார்த்தீங்கன்னா பட்டியலிடப்பட்ட J S W steel, Tata steel, Shriram finance, Adani ports இந்த பங்குகளோட விலை உயர்ந்தும், டைட்டனு, நெஸ்லே, எல்டிஐ மைண்ட்ரி, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல் இந்த பங்குகளோட விலை வீழ்ச்சி அடைஞ்சு வர்த்தகமாயிருச்சு கைஸ். ஓகேவா? சில பங்குகளோட ரேட் வந்து அதிகமாக வர்த்தகமாக இருக்குது, சில பங்குகளோட விலை வந்து டவுன் ஆயிருக்குது guys. So thank you guys, thank you so much. இந்த இதுவும் ஒரு காரணியாக இருக்கலாம் அப்படிங்கிறாங்க நம்மளோட இந்தியன் share market வந்து இன்றைக்கி உச்சம் தொட்டதுக்கு. Thank you guys, thank you so much. அடுத்து ஒரு நல்ல வீடியோ நம்ம பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ரொம்ப நன்றி.